பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, பயணிகளோட மொபைல் எண்ணுக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை சரியா பதிவிட்டா மட்டும்தான் Tatkal முன்பதிவு டிக்கெட் பதிவு செய்யப்படும் அப்படின்ட்டு இந்திய ரயில்வே நிலையம் அறிவிச்சிருக்காங்க. எதற்காக இந்த திடீர் முடிவு? போலி டிக்கெட் முன்பதிவு, இடைத்தரகர்களோட டிக்கெட் ஆதிக்கம், இதையெல்லாம் நீக்கணும், இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னா இந்த முறையை கொண்டு வந்தா மட்டும்தான் முடியும்னு இந்திய ரயில்வே இதை அறிவிச்சிருக்காங்க. இது நவம்பர் 17ஆம் தேதி அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு சோதனை அடிப்படையில இந்த OTPயை பயன்படுத்தி டிக்கெட் முன்பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 52 ரயில்களுக்கு இந்த முறை அமல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டிக்கெட் முன்பதிவுக்கான விதிமுறை என்ன அப்படின்னா, ரயில் நிலையத்துக்கு போயிட்டு டிக்கெட் முன்பதிவு படிவத்தை நம்ம வாங்கி நம்மளோட டீடைல்ஸ் அதில் என்ட்ரி பண்ணணும். அப்போ நம்மளுடைய மொபைல் ஃபோனையும் என்ட்ரி பண்ணிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அப்போ நம்மளுடைய டிக்கெட் முன்பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு OTP வரும். நம்மளுடைய மொபைல் எண்ணுக்கு வந்த OTPயை கவுண்டர்ல இருக்க ஊழியர்கள் கிட்ட சொல்லணும். அந்த OTPயை என்ட்ரி பண்ணிட்டு தான் டிக்கெட் நமக்கு கன்ஃபார்ம் செய்யப்படும். இப்படிதான் இந்த முறையை நாம பயன்படுத்தணும். இந்த டிக்கெட் முன்பதிவு மூலமாக போலி முன்பதிவு தடுக்கப்படுது. முக்கியமா இந்த Tatkal டிக்கெட்டோட இருப்பு மேம்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டிக்கெட் முன்பதிவு முறை மூலமா உண்மையான பயணிகள் ஈஸியாகவே டிக்கெட் பெற்றுக்கொள்ள முடியறதுக்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்கு. இதனால பயணிகள் எல்லாருமே பயன்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.